Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி வாழைத்தண்டு சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள், அங்கே வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இன்னும் கட் பண்ணல. அதை கட் பண்ணி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, துவரம்பருப்பு ஒரு ஹாஃப் கப்பு, புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, மஞ்சப்பொடி, தேவையான உப்பு, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான சாமான்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஒரே ஒரு வரமிளகாய், வெந்தயம், புளி போட்டுக்கிறதுனால வெந்தயம் ஒரு நாலஞ்சு, கருவேப்பிலை. முதல்ல வாழைத்தண்டு கட் பண்ணுறது எப்படி அப்படின்னு, வாழைத்தண்டு கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அவுட்டர் ஷெல்லை முதல்ல எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பீலர் யூஸ் பண்ணி அந்த வெளியில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி நார் வரும். அது வாயில் தட்டுப்பட்டாக்கா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ அவுட்டர் லேயர் நாரெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு, ஸோ சின்ன சின்ன பீஸாக அப்படின்னா இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா தின் ஸ்லைஸ் கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற வேறு ஏதாவது நார் ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா நார் எடுத்துருங்க. ஸோ எல்லா பீஸ்லேயும் நார் எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். ஸோ நார் எடுத்துட்டு இந்த மாதிரி ஹாஃப் the சைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த தண்ணியில் போட்டுருங்க. ஸோ இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்ப இலசாக இருக்கிறதுனால இதில் அவ்வளோவா நார் இல்லை. இல்லைன்னாக்கா நீங்கள் கட் பண்ணுறப்ப இந்த ஏரியாவிலேருந்தெல்லாம் வந்து நார் வரும். அதை வந்து ஒன்று நகத்தாலேயோ இல்லை ஒரு ஷார்ப்பான குச்சினாலேயோ அப்படியே டூத் பிக் மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து அப்படி சுருட்டினீங்கன்னாக்கா அதில் வந்துடும். அதையும் எடுக்கணும். இதில் அது செய்ய வேண்டிய தேவையில்லை, ஏன்னா தண்டு ரொம்ப இலசாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப்பு மோர் விட்டுக்கணும். நான் விட்டுக்கிறேன்.
ஸோ இதுதான் வாழைத்தண்டு கட் பண்ண வேண்டிய முறை. மற்ற காயெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது பருப்பு வேக போடணும். புளியையும் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணி எடுக்கணும். ஸோ அடுத்து பருப்பு ஊற போடுறதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணோம். ஸோ துவரம் பருப்பு வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு அப்புறம் ஒரே ஒரு ட்ராப் ஆயில் ஊற்றணும். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி அதில் ஊற்றிட்டு, ஸோ தேவையான தண்ணி அதில் ஊற்றியாச்சு. இதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில் விட்டால் பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடும். ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி உள்ளே வைங்க. பருப்பு வேகும் போதே நம்ம புளி தண்ணியை கரைச்சிக்கிறோம். இப்போ புளி தண்ணியே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ பருப்பு வேகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து நம்ம தாளிக்கிறதெல்லாம் தாளித்து வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கி எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி சாம்பார் செய்ய வேண்டியது. இப்போ பருப்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அது இப்போ இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கிறோம். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றினா அது நிறையா வந்து பபுள் ஆகும். சாதாரண ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெசலில் அது பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி வராது. இல்லை அந்த டெம்பரிங் கரண்டி ஒன்று இருக்கும், அதுலேயும் இது மாதிரி வராது. மண் சட்டியில் மாத்திரம் வரும். ஸோ அது ப்ராப்பராக ஹீட் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு. ஸோ முதல்ல கடுகு சேர்த்துக்கிறோம். அதில் கடுகு பொரிஞ்ச உடனே அதில் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் அந்த பாக்கி இருக்கிற சீரகம் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபைனலாக வரமிளகா உள்ளே போட்டுட்டு கருவேப்பிலை. ஸோ இதுக்குள்ளேயே வந்து வெங்காயம் போட்டு வதக்கணும்.
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கின உடனே அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது தக்காளி வேகிறதுக்கான உப்பு. சாம்பாருக்கு இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை. இப்போ தக்காளி சேர்த்து நான் மூடி வச்சுட்டேன். ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். அதுக்காக மூடி வச்சுருக்கேன். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தாக்கா அது வெந்திருக்கும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. எடுத்து பார்த்தாக்கா தக்காளி நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து பருப்புக்கு போட்டது இல்லாமல் தனியாக நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற பருப்பு அளவுக்கு அந்த காய் அளவுக்கு இது போட்டால் போதும். சாம்பார் பொடி Recipe யை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை கொஞ்ச நேரம் வதக்கணும். ஸோ திருப்பி நான் மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் வைக்க போகிறேன். இப்போ சுமார் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ எடுத்துட்டு இதில் நம்ம காய் போட போகிறோம். வாழைத்தண்டு, மோரில் ஊற வச்சுருக்கிற வாழைத்தண்டு அதை எடுத்து இதில் போட போகிறோம். அந்த வாழைத்தண்டையும் போட்டு நான் அதை மூடி வச்சிடுறேன். ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அது வதங்கிச்சான்னு பார்க்கலாம். இப்போ மூடி எடுத்துட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு பார்த்தாக்கா. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுடணும்.
இது கல் உப்பு பொடி பண்ணது. ஸோ உப்பு ஆட் பண்ணுறப்ப பருப்பு போட போகிறோம், புளி போட போகிறோம், அதுக்கும் தேவையான உப்பு சேர்த்து ஆட் பண்ணணும். கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிட்டாக்கா கடைசியில் உப்பு வந்து அளவு பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம், நிறைய போடக்கூடாது முதல்ல. ஸோ வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு தடவை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றி கொதி வந்துருச்சு. வந்தவுடனே நம்ம வந்து அந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துருவோம். இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் திருப்பி ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்க போகிறேன். ஆல்மோஸ்ட் சாம்பாருக்கு தான் ஃபைனல் ஸ்டேஜ். ஸோ இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இன்னும் லேசாக புளிப்பு தெரியுது, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம ஃபைனலாக மேஜிக் ஃப்ளேவர் இன்க்ரீடியன்ட் கொத்தமல்லி தழை அது உள்ளே போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும். இது நம்ம டேஸ்டி வாழைத்தண்டு சாம்பார் ஃபைனல் ப்ராடக்ட். இது வந்து ஃபைபர் நிறைஞ்ச ஒரு காய் வாழைத்தண்டு. ஸோ அதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு Fiber Content நிறையா கிடைக்கும். ஸோ இந்த சாம்பார் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கு தொட்டு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.